ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி நம்ம சொல்ல போகிற தகவல் வந்து என்னென்னா, இன்றைக்கி வந்து பிரதோஷம் இருக்குது. பிரதோஷத்தில் பர்டிகுலராக நிறைய விஷயங்கள் நீங்கள் செஞ்சுட்டு இருந்தாலும் இன்றைக்கி நம்ம சொல்ல போகிற ஒரு விஷயங்கிறது பார்த்தீங்கன்னா ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு விஷயங்க. அதுவும் வந்து எப்படின்னா பர்டிகுலராக வந்துட்டு அந்த பிரதோஷ டைம் அப்போது நம்ம செய்யணும். நீங்கள் sivan கோவிலுக்கெல்லாம் ஒரு ஒரு பிரதோஷத்துக்கும் நீங்கள் போவீங்க அப்படின்னு இருந்துச்சுன்னா அந்த பிரதோஷ நேரம் ஃபோர் தேர்ட்டி டு சிக்ஸ் அந்த நேரம் இருக்குது இல்லைங்களா? அப்போ அந்த நேரத்தில் sivan ஓட abishegam பார்க்க கோவிலில் வந்து எல்லோரும் உட்காந்துருப்பாங்க. அந்த நேரத்தில் பர்டிகுலராக இந்த வழிபாடு, இந்த வழிபாடு மீன்ஸ் நான் சொல்கிற அந்த விஷயத்தை கரெக்டாக நீங்கள் ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கணும். இல்லைன்னா sivan கோவிலில் அந்த டைமில் உட்காந்து நம்ம சொல்கிற மாதிரி இருக்குங்க. இதை மாதிரி நம்ம ஃபாலோ பண்ணும்போது ஒன்று ரெண்டு பிரதோஷத்துலேயே, ஏன்னா பிரதோஷம் தொடங்கி பிரதோஷம் வரைக்கும் ஃபாலோ பண்ணுறதும் இருக்குது, பிரதோஷத்துக்கு மட்டும் செய்கிற மாதிரியும் இருக்குது. ஸோ இதை வந்து ரெண்டு வகையாக வந்து பண்ணலாம். எக்ஸாக்டாக எப்படி பண்ணலாங்கிற ரெண்டு வகையும் உங்களுக்கு நான் சொல்லித்தரேன். எது உங்களுக்கு சுலபமாக இருக்கோ அதை ஃபாலோ பண்ணுங்கள். டெஃபினட்டாக பதில் கொடுக்குங்க. அவ்வளோ ஒரு சக்தி வாய்ந்த முறை. அதற்கு முன்னாடி இது நவமூலிகை யாகத்துக்கான அப்டேட். வரப்போகிற பஞ்சமி எப்போ வருதுன்னா இருபத்தி ஆறாம் தேதி வருதுங்க. அதுவும் வந்துட்டு இது வளர்பிறை பஞ்சமியாக இருக்குங்க. இருபத்தி ஆறாம் தேதி வருது. இருபத்தி அஞ்சாம் தேதியோட பெயர்கள் கொடுக்கறதுக்கான டைமிங்ஸ் வந்து முடியும். ஸோ நம்ம வீடியோ தொடர்ந்து இந்த ஃபைவ் இயர்ஸாக பார்த்துட்டு வந்துட்டு இருக்கிறவங்களுக்கு தெரியும் நவமூலிகை யாகம்னா என்ன, இதுக்கு எப்படி பெயர்கள் கொடுக்கணும், என்ன மாதிரி ப்ரொசீஜருங்கிறதெல்லாம் தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு தெரியும். சரிங்களா? சப்போஸ் இந்த வீடியோக்கு நீங்கள் புதுசு, நான் இப்போ தான் பார்க்குறேன், எனக்கு இதை பற்றிலாம் தெரியாது, ஆனால் எனக்கும் பெயர்கள் கொடுக்கணும், இது என்னன்னு நான் தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோலேயே நம்ம வாட்ஸ்அப் நம்பர் நம்ம கொடுத்துருக்கோங்க. அந்த நம்பரில் நவமூலிகை அப்படிங்கிறத டைப் பண்ணி அனுப்பிவிடணும். அப்படி அனுப்பிவிடும் பட்சத்தில் இதை பற்றின தெளிவான இன்ஃபர்மேஷன் என்னங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஃபஸ்ட்டு என்ன ஏதுங்கிறத தெரிஞ்சுக்கோங்க, புரிஞ்சுக்கோங்க. தேவைப்படும் பட்சத்தில் உங்கள் பெயர்கள் வேணாலும் நீங்கள் கொடுக்கலாம். எந்த ஊர்லேருந்து மெசேஜ் பண்ணுறீங்களோ அந்த ஊர் பெயர் போட்டு அனுப்புங்க. கோத்திரம் தெரிஞ்சாலும் கோத்திரம் போட்டு அனுப்புங்க. இன்றைக்கி கூட ஒரு சகோதரி அவங்களோட அனுபவங்களை சொல்லியிருக்காங்க. என்ன சொல்கிறாங்கன்றதை கேட்டுட்டு நான் சொன்ன அந்த சீக்ரெட் மெத்தடை கண்டிப்பாக தெரிஞ்சு வச்சுக்கோங்க. பல வகையிலும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
எனக்கு என்ன சொல்லணும் எனக்கு ஒன்றுமே தெரியல ராஜி. எனக்கு இந்த இந்த தடவை என்ன நான் ஜெயிப்பேன்னு நான் நினச்சி கூட பார்க்கல. எனக்கு ஒரே யாகத்திலே என்னை அந்த அம்மா என்னை அந்த அம்மா சேர்த்து வைக்கிறாங்க ராஜி, வாராகி அம்மா. நீங்கள் கூட சொன்னீங்க அடுத்த அடுத்தது கூட yagam நடத்தினா கூட அதில் கூட உங்களுக்கு நல்லது நடக்கும், இதில் தான் நடக்குமான்னு அது உறுதியாக சொல்ல முடியாது, ஆனால் நம்பிக்கையாக இருங்கன்னு சொன்னீங்க. ஆனால் நீங்கள் சொன்ன மாதிரி நான் நம்பிக்கையாக இருந்தேன். இது எனக்கு கற்பனையா இது நினைவான்னு என்னால் ஒன்றுமே எனக்கு சொல்ல தெரியல ராஜி. எனக்கு சாயப்பா VarahiAmman இவ்வளோ துணையாக இருப்பாங்க நான் நினச்சி கூட பார்த்ததில்ல. நான் நம்பிக்கையாக இருந்தேன் ராஜி. அந்த நம்பிக்கை எனக்கு வெற்றியை கொடுத்துருச்சு. உங்களுக்கு தானே முதல் நன்றி சொல்லணும். எல்லார்கிட்டையும் சொல்லுங்க, நம்பிக்கை கண்டிப்பாக ஜெயிக்க வைக்கணும்.
நான் சொல்லவே வேண்டாம், நீங்கள் அதை தான் எல்லார்கிட்டையும் சொல்லிட்டு வந்தீங்க, எனக்கும் சொன்னீங்க. அதே மாதிரி நிறைவேறிச்சு ராஜி. ரொம்ப ரொம்ப நன்றி. வாராகி அம்மாவுக்கு நன்றி, அந்த சித்தர் ஐயாக்களுக்கு நன்றி, நமக்காக yagam செஞ்சவங்க எல்லாருக்கும் நன்றி ராஜி, ரொம்ப நன்றி. எனக்கு சொல்லக்கூட எனக்கு வார்த்தை வரல ராஜி.
நன்றி சகோதரி, எனக்குமே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அவங்க வந்து அழுதுகிட்டே பேசிகிட்டு இருந்தாங்க. அவங்களுக்கு சந்தோஷம் தாங்க முடியல, சந்தோஷத்தில் தான் அழுகுறாங்க. ஒரே பஞ்சமியில் அவங்களுக்கு நடந்துருச்சு. ஃபேமிலி இஷ்யூஸ், அவங்க ஃபேமிலி இஷ்யூஸ், ஹஸ்பண்ட் ஒய்ஃப்குள்ள பர்சனல் ப்ராப்ளம். பட் அது அவங்க என்ன எதிர்பார்த்தாங்களோ அந்த விஷயம் நடந்துருச்சு அப்படிங்கிறத அவங்க சொல்லி அவ்வளோ சந்தோஷத்தில் அழுகுறாங்க. நிஜமாக சொல்கிறேன், இந்த பஞ்சமியில் நடக்கிற மேஜிக் எல்லாருக்குமே நடக்கும்னு நம்ம எல்லாருமே பிரார்த்தனை பண்ணிக்கலாம். வராகி அன்னைக்கு நன்றிகளை சொல்லுங்கள், வராகமூர்த்தி சித்திரையாக்கு நன்றிகளை சொல்லுங்கள், அது போதும். இப்போ இன்றைக்கி நம்ம சொல்ல போகிற விஷயம் என்னென்னா, நான் சொன்னேன் இல்லைங்களா, பர்டிகுலராக பிரதோஷத்தில் நீங்கள் இந்த விஷயத்தை செய்யறதுனா செய்யலாங்க. அதையும் விட்டவங்க பிரதோஷம் தொடங்கி பிரதோஷம் வரை, அதான் இந்த பிரதோஷத்தில் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுறீங்கன்னா அடுத்த பிரதோஷம் வரைக்கும் அதை நீங்கள் கண்டினியூ பண்ணுற மாதிரி இருக்கும். இப்படி இரண்டு வகையாக பிரித்து வந்து நீங்கள் இந்த மெத்தடை வந்து நீங்கள் செய்யலாம். இது வந்துட்டு சக்தி வாய்ந்த ஒரு மந்திரம்னு சொல்லப்பட்டிருக்குங்க. இந்த மந்திரத்தை யார் ஒருத்தங்க பிரதோஷ நேரத்தில் சொல்லி ஃபாலோ பண்ணுறாங்களோ அவங்களுக்கு கேட்டது மட்டும் இல்லாமல் கேட்காத விஷயங்களும் நடக்கும் அப்படிங்கிற மாதிரி சில விஷயங்கள் சொல்லியிருக்காங்க. நீங்கள் பிரதோஷ நேரத்தில் கோவிலுக்கு போய் இந்த முறையை நீங்கள் செய்ய போகிறீங்கன்னா கண்டிப்பாக கோயிலுக்கு பால் வாங்கி கொடுத்துட்டு இந்த முறையை ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. அதாவது பிரதோஷம் டைம்னா நம்மளால் முடிஞ்ச பொருளை நம்ம அபிஷேகத்துக்கு வாங்கி கொடுப்போம். அந்த மாதிரி இந்த முறையை செய்கிறவங்க பால் வாங்கி கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு முறை இருக்குங்க. இப்போ இந்த மந்திரத்தை கரெக்டாக நான் உங்களுக்கு சொல்லித்தரேன், இதை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஓம் தத்புருஷாய வித்மஹே மகாதேவாய தீமஹி தன்னோ ருத்ர பிரஜோதயாத். இது வந்து சிவபெருமானுடைய காயத்ரி மந்திரங்க. இந்த காயத்ரி மந்திரத்தை சாதாரணமாக sivan வழிபாட்டில் சொல்கிறவங்க இருக்காங்க. ஆனால் முறையாக இந்த காயத்ரி மந்திரத்தை பிரதோஷத்தன்னைக்கு சிவபெருமானுக்கு பால் வாங்கி கொடுத்து, பசும்பால் கிடைச்சா அது வாங்கி கொடுங்க, ரொம்ப நல்லது. கிடைக்காதவங்க பேக்கெட் பாலாக இருந்தாலும் பரவாயில்ல, அதையாச்சும் வாங்கி கொடுங்க. அபிஷேக டைமில் வாங்கி கொடுத்துட்டு அந்த அபிஷேக நேரத்தில் சிவபெருமானை பார்த்துட்டே இந்த மந்திரத்தை ஐம்பத்தேழு முறை சொல்லணுங்க. சரிங்களா? ஐம்பத்தேழு முறை சொல்லும் போது எந்த விஷயமா இருந்தாலும் நடக்காத விஷயமா இருந்தாலும் அந்த பிரதோஷ நேரத்தில் அந்த காயத்ரி மந்திரத்தை நீங்கள் பயன்படுத்தும் போது கரெக்டாக அது எக்ஸாக்டாக நடக்கும் அப்படிங்கிற ஒரு வழிமுறை இருக்குது. ஏன்னா சில விஷயங்களை சில நேரத்தில் கரெக்டாக ஃபாலோ பண்ணும் போது தான் அது நடக்கும் அப்படிங்கிற மாதிரி சில விதிமுறைகளும் கொடுத்துருக்காங்க. இந்த காயத்ரி மந்திரத்தை இந்த நேரத்தில் நீங்கள் செய்யும் போது அது எதுவாக இருந்தாலும் நடத்தி காமிக்கும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குங்க. இதே போல் இன்னொரு விஷயம் என்னென்னா, இதை தொடர்ந்து செய்யறனாலும் நீங்கள் செய்யலாம். இந்த பிரதோஷத்துக்கு ஆரம்பித்து டெய்லியும் செய்கிற மாதிரிங்க. சரிங்களா? இந்த பிரதோஷத்துக்கு நீங்கள் ஆரம்பிக்கிறீங்கன்னா ஃபஸ்ட் டைம் இந்த வழிபாடு செய்யும் போது மட்டும் பால் வாங்கி கொடுங்க. இல்லை நீங்கள் ஒரு ஒரு பிரதோஷத்துக்கும் பால் வாங்கி கொடுக்க முடியும்னாலும் கொடுக்கலாம். அல்லது டெய்லியும் உங்கள் வழிபாடு முடிகிற மட்டும் பிரதோஷம் தொடங்கி பிரதோஷம் வரைக்கும் நீங்கள் பண்ண போகிறீங்க அப்படின்னா அது ஒரு ஒரு நாளைக்கும் டெய்லியும் பால் வாங்கி கொடுக்கறதுனாலும் நல்லது தான். ஸோ இது கொடுக்கறதுங்கிறது உங்களோட விருப்பம், இது கொடுக்கறது நல்லது. சரிங்களா? இப்படி பால் வாங்கி கொடுத்துட்டு கோவிலில் போய் sivan கோவிலில் பிரதோஷம் இல்லாட்டியும் ஒரு கிழக்கு பக்கமாகவோ வடக்கு பக்கமாகவோ தரிசனத்தை முடிச்சுட்டு வந்து உட்காருங்க.
உட்காந்துட்டு இந்த மந்திரத்தை ஐம்பத்தேழு முறை டெய்லியும் சொல்லிட்டு வாங்க. பிரதோஷம் தொடங்கி பிரதோஷம் வர, சரிங்களா? அதை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இல்லைன்னா பிரதோஷத்துக்கு மட்டும் ஃபாலோ பண்ணுங்கள். தொடர்ந்து பிரதோஷத்துக்கு மட்டும் ஒரு இரண்டு மூணு பிரதோஷம் நீங்கள் கண்டினியூ பண்ணும் போதே அதை நீங்கள் எதுக்காக செய்கிறீங்களோ அந்த விஷயத்துக்கு உண்டான நிறைய அந்த பாசிட்டிவான சைன்லாம் உங்களுக்கு காமிக்கும். இந்த மாதிரி நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஸோ இந்த மந்திரத்துக்கு இந்த மாதிரி பவர் இருக்கனால இன்னைக்கு பிரதோஷம் அப்படிங்கிறனால இதை கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. sivan காலடியை பிடிச்சவங்க கண்டிப்பாக மேலே வர்றது உறுதிங்க. sivan வேற murugan வேற இல்லைன்னு நம்மளோட சேனலை ஒரு ஒரு வாட்டி நான் சொல்லிட்டு இருக்கேன். murugan பக்தர்கள் எவ்வளோ பேர் பார்க்குறீங்க. பட் sivan உம் murugan உம் வேறல்ல அப்படிங்கிற ஒரு வித்தியாசத்தை புரிஞ்சுட்டு இந்த விஷயத்தை கண்டிப்பாக பண்ணுங்க. murugan அருளும் நமக்கு கிடைக்கும், sivan அருளும் நமக்கு கிடைக்குங்க. இதில் அவ்வளோ ஒரு சக்தி வாய்ந்த ஒரு விஷயம் அப்படிங்கிறனால தான் இதை இந்த மாதிரி முறையில் ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. அதனால் மிஸ் பண்ணாமல் இதெல்லாம் வந்து செஞ்சுக்கோங்க, சரிங்களா? ஏன்னா பிரதோஷ வழிபாடு எந்த அளவுக்கு சக்தி வாய்ந்ததுங்கிறது புதுசாக நான் உங்களுக்கு சொல்ல வேண்டியதில்லை. தொடர்ந்து வழிபாடு பண்ணிட்டு வரவங்க, காலாகாலமாக செஞ்சுட்டு வரவங்களுக்குலாம் அதோட சக்தி என்னங்கிறது தெரியும். நிறைய பேர்த்த நம்ம கண்ணு முன்னாடி பார்த்துருக்கோம். பிரதோஷ வழிபாடு பண்ணவங்களோட லைஃபெல்லாம் வந்துட்டு மிகச்சிறந்த ஒரு ஒரு பெரிய அளவில் கொண்டு போய் விட்டுருக்காரு. அவங்க எதிர்பார்க்காத அளவுக்கு ஒரு பெரிய ஒரு மாற்றம் எல்லாம் அவங்க லைஃப்பில் நடந்திருக்கும். இதை பிரதோஷம் வழிபாடு பண்ணுறவங்க கிட்ட கேட்டிங்கன்னா கரெக்டாக சொல்லுவாங்க. பட் எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல, இதை பற்றி தெரியாட்டியும் கூட இது ஒரு சாதாரண ஒரு சின்ன விஷயந்தான். எவ்வளோ விஷயத்தில் கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறவங்க இந்த முறைகளை கரெக்டாக ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. உங்களால் முடிஞ்சதுன்னா இதை செஞ்சு பாருங்கள், நல்ல ஒரு பலன் கொடுக்குங்க, சரிங்களா? இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கு, பயனுள்ள வகையில் இருக்குன்னா ஒரு லைக் கொடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு முடிஞ்சால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you so much.